டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிறத எதிர்பார்த்து ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்களில் ஃபஸ்ட்டு லிஸ்டில் இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு வருஷமா மூணு வருஷமா இவங்க அடி வாங்கினாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா நடுக்கடலில் தத்தளிப்பது போன்ற ஒரு சூழ்நிலையை முழுவதுமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தான் அனுபவிச்சார்கள். சரி, அந்த ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, டோட்டலா நமக்கு விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி இப்படி திரும்பி இப்படி வர்றது தான் தெரிஞ்சது. அதுக்குள்ள பார்த்தா அர்த்தாஷ்டமத்து சனி ஏழரையில பாதி அஷ்டமம், அஷ்டமத்துல பாதி அர்த்தாஷ்டமம். விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி லாக்கு. இப்போ சனி பகவான் உங்களை விட்டாலும் நான் உங்களை விட போறது இல்லை பிரதர், என்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை நசுக்குகிறேன், உங்களை பிழிகிறேன், உங்களை உரிகிறேன் அப்படின்னு சொல்லி டோட்டலாக இந்த சினிமாலெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், வச்சு வறுக்கிறது, வச்சு செய்கிறது, என்னென்னமோ வடையிலகெல்லாம் வருது. இதெல்லாம் மொத்தமாக அனுபவிச்சது விருச்சிக ராசிக்காரர்கள். விறு விறு விறுவென்று இவர்கள் அதல பாதளத்துக்குள் போனார்கள். அவ்வளவு அடி, அவ்வளவு வலி, அவ்வளவு பசி இவர்கள் இது நாள் வரை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம்.